Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை மறக்காமல் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரம்யா போலீஸ் ஸ்டேஷன் வருவாங்க. அப்போ கார்த்திக் ரம்யாவை பார்த்துட்டு நீங்கள் என்ன இங்கே அப்படின்னு வந்து கேட்பாங்க. ரம்யா வந்துட்டு கார்த்திக்கிட்டேருந்து எப்படின்னா தப்பிக்கணுன்ட்டு எது எதையோ சொல்லி சமாளிச்சுட்டு எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு வந்து சொல்லிடுவாங்க. அப்போ இன்ஸ்பெக்டர்கிட்டையும் ரம்யா போய் பேசுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா ராஜாக்காக பேசுவாங்க. இன்ஸ்பெக்டர் வந்துட்டு இந்த மாதிரி ரோட்டில் இனிமேல் நடந்துக்காது, இதனால தேவையில்லாமல் பப்ளிக்கும் ப்ராப்ளம் எங்களுக்கும் ப்ராப்ளம், அதனால் இனிமேல் ஒழுங்காக நடந்துக்கோங்க, இப்போ கிளம்புங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா கார்த்திக் ரம்யா ரெண்டு பேருமே அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. கார்த்திக் ரம்யா கிட்ட நான் ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ராஜாவும் அந்த சேகரும் பேக்கை மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போயிடுறாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா கார்த்திக் ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்க. அபிராமி வந்துட்டு நம்ம இன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆகிடலாம்ப்பா, நீ டாக்டர்கிட்ட கேட்டுட்டு வா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. கார்த்திக்கும் பார்த்தீங்கன்னா டாக்டரை போய் மீட் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு இனிமேல் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை டாக்டர், நாங்கள் டிஸ்சார்ஜ் பண்ணி கூப்பிட்டு போயிடலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அப்போ டாக்டர் வந்து உங்கள் அம்மாவுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல ஒரு ப்ராப்ளம் இருக்குங்க, அவங்களுக்கு அதிர்ச்சியான விஷயமோ கவலைப்படுற மாதிரியான விஷயங்கள் எதுவுமே நடந்தால் அதை அவங்கக்கிட்ட சொல்லவே கூடாது, ஃப்யூச்சர்லேயும் அந்த மாதிரி எதுனா நடந்தால் அவங்கக்கிட்ட அதை சொல்லாதீங்க, ஏன்னா அது அவங்களோட உயிருக்கே ஆபத்தாக கூட முடியலாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே கார்த்திக் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு நேராக அவங்க அம்மாவை போய் பார்ப்பாங்க. அபிராமியும் பார்த்தீங்கன்னா கார்த்திகை பார்த்து என்னப்பா நம்ம கிளம்பலாமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. கார்த்திக்கும் நம்ம போகலாமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா பேக் பண்ணிட்டு அபிராமியை கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்புவாங்க. இப்படி இந்த ப்ரோமோ எண்டாக்கும். நெக்ஸ்ட் எபிசோடில் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.